ஏய், என்ன பண்ணுற? சரி, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். அடி அடி தட்டு தட்டு தட்டு. சாயங்காலம் ஆச்சுன்னா கரெக்டாக இதை எடுத்துவான், டிவி பார்த்துட்டு அடிக்கிறதுக்கு. சுரேஷ் டிரைவிங் ஸ்கூல். என் பையன் இங்கே தான் கார் ஓட்ட கற்றுக்கினான். நம்ம ஃப்ரெண்டு தான் இங்கே இருக்கார். என்ன விஷயமா வந்து நான் சொல்கிறேன், ஓகேங்களா?
மேம், உங்கள் எல்எல்ஆர் வந்து டியூஸ்டே தான் மேம் வரும். ஆமாம் மேம், ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் சர்வர்.
ரெண்டு ஃபோட்டோ கேட்டீங்க, ஒன்று கேட்டிங்களா?
ரெண்டு கொடுத்துருங்க சார். எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு கொடுங்க, இல்லைன்னா ஒன்று.
ரெண்டு இருக்கு, ஒரு 8 ஃபோட்டோ இருக்குது. ஒன்று கேட்டு ஒன்று போதுன்றீங்க, ரெண்டு வேணுன்றீங்க.
அப்போ நீங்கள் ஒன்று இருந்தால் போதும்னு. இப்போ ஃபோட்டோ எடுத்துட்டீங்கல்ல, அதனால ரெண்டாக இருக்கட்டும்.
சரி. ஆக்சுவலாக நான் எங்கே வந்திருக்கேன்னா சுரேஷ் டிரைவிங் ஸ்கூல். என் பையன் இங்கே தான் கார் ஓட்ட கற்றுக்கினான். இங்கே வந்து லைசன்ஸ் வாங்குறது, லைசன்ஸ் கொடுக்கறது, இந்த வண்டியை எஃப்சி என்ன சொல்லுவாங்கம்மா அது, ஃபைனான்ஸ் க்ளோஸ் பண்ணுறது, ஃபைனான்ஸ் க்ளோஸ் பண்ணுறது, நேம் சேஞ்சு, லைசன்ஸில் எதனா மிஸ்டேக் இருந்தால் எல்லாமே இங்கே நம்ம சுரேஷ் பண்ணி தருவார்.
ஃபைனான்ஸ் நேம் சேஞ்ச் எல்லாமே.
அவர் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா நம்ம 100 ரோட்டில் இருக்குது. சங்கீதா ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது, கொஞ்சம் தள்ளி. ஓகேங்களா? இப்போ நான் வெளியே காமிக்கிற போர்டை பார்த்துருப்பீங்க. இங்கே வேளச்சேரியில் இருக்கும், கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுரேஷ் கிட்ட ஒர்க்கை கொடுத்தா கொஞ்சம் கிளியராக முடியும். என் பையன் வந்து ஃபஸ்ட் நான் வண்டி கார் ஓட்ட கற்றுக் கொடுத்தேன், அவ்வளோ கற்றுக்கல. அப்புறம் சுரேஷ் கிட்ட போயிட்டு கற்று அவர் லைசன்ஸ்லாம் வாங்கி கொடுத்து சூப்பராக பண்ணிட்டாரு. எனக்கு என்ன ஆச்சுன்னா கார் டிரைவ் வந்து லைசன்ஸ் வந்து டேட் பார் ஆகிடுச்சு. போன நாளைக்கு முன்னாடி 2 வருஷம் பார் ஆகிடுச்சு. நான் கவனிக்கல, என் பாட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன். அப்புறம் எதாச்சும் பார்த்தா பார் அடிஞ்சிச்சு. அப்புறம் இங்கே சுரேஷ் டிரைவிங் ஸ்கூல் வந்துட்டு நம்ம சிஸ்டர் இருந்தாங்ககிட்ட சொன்னேன். ஆக்சுவலாக 1500 2000 முடிய வேண்டியது இல்லை, அது என்னடா கிட்டத்தட்ட 5000 6000 கிட்ட ஆகிடுச்சு. அது வேறு நேரில் போயிட்டு வண்டியை ஓட்டு காமிக்க சொல்லிட்டாங்க. அதுக்கோசரம் எல்லாருமே தயவு செஞ்சு அப்பப்போ உங்களுடைய லைசன்ஸில் இருக்க ரினியூவல் பார்த்து பார்த்து வச்சுங்க. எங்கம்மா நான் வந்து கார்டு வந்து எக்ஸ்பைர் 2 வருஷம் நான் ஓட்டி இருந்திருக்கேன். எந்த போலீஸ் நம்மளை மடக்கலை, மாட்டியிருந்தால் அவ்வளோதான். அதுக்கோசரம் செக் பண்ணிங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ அவ்வளோதானம்மா. நாளைக்கு அங்கே வரணும்மா ஃபோட்டோ எடுக்க. எனக்கு ஃபோன் பண்ணி எத்தனை மணி அங்கே இருக்கணும்?
காலையில் 9 மணிக்கு டைரெக்டாக திருவான்மியூர் ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்துடுங்க.
9 மணி அங்கே இருக்கணும் காலையில்.
ம். ஆமாம் சார்.
அவ்வளோ சீக்கிரமா ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுப்பாங்களா? இப்போ வந்து எனக்கு இன்னும் 2 மாதம் இருக்குது மெச்சூரிட்டி ஆகிறதுக்கு, டூ வீலருக்கு. இருந்தாலும் எனக்கு பயம், நான் மறந்துடுவேன். மறந்துட்டா ஒரு 5000 6000 செலவாகும். மாதிரி வண்டி ஓட்டணும். அதெல்லாம் 9 சொல்லிட்டு இப்போது காசு கட்டிட்டேன். மொத்தம் ஒரு 1500 தானே ஆச்சு.
ஆமாம்
எல்லாம் எங்கள் சர்வீஸ் சார்ஜு, அங்கே போகிறது வர்றது எல்லாம் சேர்த்து 1500 ஆச்சு. கொடுத்தாச்சு. நாளைக்கு காலையில் 9 மணிக்கு நான் ஆர்டிஓ ஆஃபீஸில் இருப்பேன். சுரேஷ் எனக்கு கான்டெக்ட் பண்ணுவார்ல?
இருப்பாங்க சார். நீங்கள் வரும்போது ஒரிஜினல் லைசன்ஸ் மட்டும் எடுத்துன்னு வந்துடுங்க.
இங்கே உங்களுக்கு ஜெராக்ஸ் ஒன்றும் தேவையில்லை இல்லையா?
இல்லை, வேண்டாம்.
இது ஒரிஜினல் தான், நான் பார்த்துக்கம்மா.
ஆ, ஒரிஜினல் தான் சார். இது மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இதுதான் தீர்னு பார்த்துங்க. ஓகே, இங்கே நம்ம வேலை இருக்கிறவங்க இதை கொஞ்சம் யூஸ் பண்ணிங்க. போயிட்டு வரோமா?
வாங்க சார். Thank you.
கண்ணாடி போட்டுன்னா இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு சுரேஷ். கிட்டத்தட்ட அந்த ஒரு 22 வருஷமாக தெரியும். நம்ம ஸ்ட்ரீட்டில் தான் இருந்தார். இப்போது பக்கத்தில் தான் போயிருக்காரு. இப்போ நான் எங்கே போயிட்டு வரேம்மா? இது எந்த இடம் பார்த்துங்க. கரெக்டாக நம்ம வேளச்சேரி ஏரி இருக்கு இல்லையா, அது ஆப்போசிட்டில் சுரேஷ் டிரைவிங் ஸ்கூல் இருக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். இந்த ஆர்டிஓ சம்மந்தப்பட்டது எல்லாமே. இதுதான் இவரோட ஆஃபீஸ். சின்ன ஆஃபீஸ் தான். நம்ம ஒர்க் வந்து இவர்கிட்ட கரெக்டாக இருக்கும். இங்கே இருக்கிறவங்கள யாருக்குன்னா ஒருத்தர் யூஸ் ஆகும் இல்லையா? நம்ம ஆர்டிஓ போயிட்டு யாரையும் தெரியாதாங்க. இவர் மூலமாக போனால் கொஞ்சம் வேலை ஈஸியாக முடியும். சரி, வீட்டுக்கு போகலாம் வாங்க.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு டீ காப்பி.
ம் குட், கரெக்டாக கேட்டேன். அப்புறம் வந்து ஒரு முக்கியமான விஷயம், செல்வகுமார். செல்வகுமார் அவர் யாருன்னா அவருடைய சொந்த ஊர் அதான்.
செல்வகுமார் மெட்ரை.
அவர் வந்து வேலூரில் இருக்கார். இப்போது ஆர்மியில் இருக்கார். இப்போ எங்கே இருக்காருன்னா ஜம்மு காஷ்மீர் அங்கே இருக்காராம். அவர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆனால் நான் ஜம்மு காஷ்மீரில் இருக்கேன், ஆர்மியில் இருக்கேன். எனக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டமாக இருக்கோ, எப்பப்பெல்லாம் எனக்கு ரொம்ப சோகத்தில் ஃபீல் பண்ணணும், உங்கள் வீடியோ பார்த்தா எல்லாமே பறந்து போய்ட்டு சொல்லியிருக்காரு. சூரிய ஒரு தடவை அவர் பேர் சொல்ல சொல்லியிருக்காரு. அவர் சல்யூட் அடித்து அவர் பேரை சொல்லு. Army salute.
Selvakumar
நல்லா இரு சொல்லு.
நாளைக்கு நாளைக்கு செல்வகுமார்.
சவுண்டாக சொல்லு செல்வகுமார். அவர் பேர் செல்வகுமார் பிரதர், நல்லா இருக்கீங்களா? நாட்டுக்கு பாடுபடுற இராணுவத்தில் இருக்கீங்க நீங்கள். ராயல் சல்யூட் அடி செல்வகுமாருக்கு ஒரு சல்யூட். ரைட், ஓகே.
செல்வகுமார்
வாங்க வீட்டுக்கு வாங்க. நான் வேளச்சேரியில் தான் இருக்கேன், சென்னை வேளச்சேரியில் தான் இருக்கேன்.
ரெண்டு வாங்க.
அப்புறம் வந்து இன்னொரு நியூஸு, 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. சூரிய 3 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. 3 லட்சம்னா அவனுக்கு தெரியாது. 3 லட்சம்னா எவ்வளோ சொல்லு?
3 லட்சம்.
3 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. சப்ஸ்கிரைபர் ஆளுங்க வந்திருக்காங்க.
ஆள்
3 லட்சம்னா எவ்வளோ சொல்லு? கை காமி.
3 லட்சம்
3 லட்சம் பேர் வந்திருக்காங்க. அவனை பொறுத்த வரைக்கும் அமௌண்ட் கவுண்டிங் தெரியாது.
ஆள்.
இவன் இவங்களை பார்க்காம ரசிக்கிறாங்க சூரி. இப்போ 3 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்கன்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 2,90,000 சப்ஸ்கிரைபர் வந்து சூரியோட ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க. உண்மைதானே?
ஆமாம்.
அவனுக்கு கவுண்டிங் கூட தெரில. ரைட், ஓகே. எல்லாரும் நல்லா இருக்க சொல்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்க சொல்லு. ஆசீர்வாதம் பண்ணு.
நாளைக்கு
எல்லாமே நல்லா இருக்கும். Okay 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 okay.
டப்பா எதுவுமே.
Right, okay okay. டிங்கு டிங்கு காமிக்கலையா?
டின் டின்.
டிங் டிங். அப்புறம் வந்து thank
டின் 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 டின்.
இன்னும் கமெண்ட் நான் பார்க்கல, நான் தூங்கிட்டேன், டயர்டாக இருக்குன்ட்டு வீடியோ போட்டு பார்த்தா கிட்ட மதுரை, கரூர், சேலம், கொடைக்கானல், திண்டுக்கல், திருச்சி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Suri thanks சொல்லிட்டு எல்லாருக்கும்.
தெகு.
3 லட்சம் பேர் வந்திருக்காங்க சொல்லிட்டு யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து நம்மளோட வீடியோ.
3 லட்சம்.
ஆமாம், நிறைய பேர் கமெண்ட் பண்ணிடுறீங்க.
தெகு.
இனிமேல் இப்போ கமெண்ட் பார்த்து எல்லாருக்கும் லைக் பண்ணுறேன், ஓகேங்களா? சில பேர் இன்ஸ்டாகிராமில் வந்து ரெக்வஸ்ட் கொடுத்துருக்காங்க. யூடியூப்பில் கொடுக்குற பேருக்கும் இன்ஸ்டாகிராமில் கொடுக்குற பேருக்கும் கரெக்டாக இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், தேடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். யூடியூப்பில் ஒரு பேர் இருக்குது, இன்ஸ்டாகிராமில் ஒரு பேர் இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, ஓகேவா? யூடியூப்பில் சொல்கிறேங்க, இன்ஸ்டாகிராம் என் பேர் இதுதான், சர்ச் பண்ணுவோம். நான் சர்ச் பண்ணி வந்து என்கிட்ட பேசலாம், ஓகே? அது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது மெசேஜ் பண்ணுறதுக்கு, பேசுறதுக்கெல்லாம். ஆ சாரி சாரி மறந்துட்டேன். அந்த
துணுக்கவாக.
ம்
துணுக்கவாக.
அப்போ
பா இச்சிக்கா பா பா இச்சிக்கா கம்பா தந்தி தந்தி துணுக்க செவண்ட துணுக்க.
வேறு யாருக்கு போடணும்?
முட்ரக்கா.
முருகா
முட்ரக்கா கண்டது அம்பல்.
ம் வேறு யாருக்கு? இன்னைக்கு காலைல காயத்ரி சிஸ்டர் தரேன்னா இந்த ஆர்டர் கொடு சொல்லு, வாங்கி சொல்லு.
ஆ. ஆ. துணுக்கவாக.
யாருக்கு?
காயாச்சிக்கா.
காயத்ரினா ரொம்ப பிடிச்சிருக்கு உனக்கு. Right, okay okay. அவர் மதுரையில் இருக்காங்க.
ம்.
அவங்க பேர் என்ன?
சுமதி.
வண்டலூரில் சுமதி இருக்காங்க. மதுரையில் மீனா.
மீனா பேடுறப்பு.
ஆ நல்லா இருக்குன்னு கேட்டியா?
நாளைக்கு.
அவங்க கேட்டிருக்காங்க சூரிய எப்படி இருக்காங்க.
ஹைகோர்ட்.
ஆ சரி ஓகே. சூரிய நீ டேட் நான் சொன்னியே?
பாட்டு.
ஆ கரெக்ட்.
நல்ல பாட்டு.
ஆ பாட்டோ உண்ண உணவும் நீரும் தினம் தந்தது பாடுமா என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை உன்னை தந்தையே தையன் தந்தைய கிழமை கிழமை.
நான் மறந்துட்டேங்க சொல்கிறதுக்கு, ஓகேங்களா? இது ஃபோன் வருதுங்க மறுபடியும். சரி ஃபோன் தான் வருது, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், ஃபோன் பேசிட்டு வரேன். வெயிட் பண்ண சொல்லு, வெயிட் பண்ண சொல்லு, ஒரு நிமிஷம் ஃபோன் வந்துருக்கு ஏதோ. அப்புறம் தேவி இளங்கண்ணன், சேலம் மாவட்டம் வாழப்பாடி. தேவி இளங்கண்ணன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வீடியோ போடுறீங்க, 3 வீடியோ நான் பிடிச்ச வீடியோ வந்து தம்பி வீடியோ தான், சூரிய எந்த வீடியோவில் வரா போலியே அந்த வீடியோ தான் பார்ப்பேன்னு சொல்கிறாங்க. ஸோ உன்னை ரொம்ப பிடிக்குமா உன்னை?
தெகு.
தேவி இளங்கண்ணன், தேவி இளம் கண்ணன் ஆய் சொல்கிறேன் உங்களுக்கு.
தேவி லம் கண்ணன். ஐ.
இன்னும் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கல, ஜஸ்ட்டு பார்த்து மட்டும் தான் சொன்னோம், ஓகேங்களா? ரைட். இவனை பிடிக்காதவங்க யார் இருக்காங்க சொல்லுங்கள்? இவனை பிடிக்காதவங்க கூட பிறந்தவங்க தான் பிடிக்காது இவனை. மற்ற ஊரில் இருக்க எல்லாருக்கும் சூர்யாவை பிடிக்கும், அதான் உண்மை. ஏன்னா அவங்க தான் வந்து பார்க்கறது இல்லை, யாரோ எங்கெங்கோ தான் வந்து பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, சூரிய கிஃப்ட் தராங்க. காயத்ரி சிஸ்டர்லாம் பாருங்கள், சூரிய மேலே உயிரே வச்சுருக்காங்க இல்லை. சூரியனா போதும் அவங்க ஓடி வந்துடுவாங்க, ஒரு வானா வந்துடுவாங்க அவங்க இல்லை.
ம்.
சூர்யா அவ்வளோ பிடிக்கும்.
பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமாடா.
பாபு. பாபு.
சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்ல, பந்தமில்ல.
காயாச்சா அக்கா, டொல்ல கை.
முஜிரி.
முஜோ?
முஜோ பாப்பமே. காயத்ரி சிஸ்டர் ஹஸ்பண்ட் ஆச்சுன்னு கேட்குறாரு. இறந்துட்டார். பாவம். பாவம் தானே? பாவம்.
பாவம்.
பாவம். அவங்களுடைய காயத்ரி சிஸ்டருடைய ஹஸ்பண்டுடைய பிறந்த நாளைக்கு தான் அனாதை ஆசிரமத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம், மூளை வளர்ச்சி கொண்ட குழந்தைங்கெல்லாம் சாப்பாடு போட சொல்லியிருக்காங்க.
காயத்ரி அக்கா வெட்டக்கார நிம் பாவம்.
பாவம். காயத்ரி அக்கா பாவமா. அதான் ஒரு பாட்டு பாடினேன். பானையிலே, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமாடா, சோதனையே பங்கு வச்சா சொந்தமில்ல, பந்தமில்ல.
வெட்டவாங்க.
யாரை நம்பி நான் பிறந்தேன்?
போங்க.
என்னங்க பண்றது?
போங்க, போங்க.
எல்லாம் மேல பார்த்து தான் இருக்கான். பார்க்கலாம். பொத்தி பொத்தி மல்பு கீழே விழுது.
பொத்தி பொத்தி முண்டக்கு.
ஆ.
பொத்தி பொத்தி முண்டக்கு.
ஆ.
பொத்தி பொத்தி முண்டக்கு.
ஆ. Good night. மாவீரனுக்கு குட் நைட் சொல்லு.
Good night.
மாவீரனுக்கு.
Good night.
யாரு?
கொச்சி பிள்ளை கை காலை.
போவி.
மாவீரன்.
எங்க மாவீரன் எங்க? இங்க உட்காந்துருக்கான்.
கொச்சி பிள்ளை கை காலை.
குடி, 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 குடி. சரி, சரி.
கொச்சி பிள்ளை கை காலை.
சரி, good night, good night.
Good night.
Good night, Segi. Good night, good night, Segi.
அயலுத்து கப கப கப்.